வர்க்க போராட்டத்தால் ஏற்படாது என்று அறுதியிட்டு கூறினார். ஆக சாதியற்ற சமுதாயத்தை முதலில் உருவாக்க வேண்டும். அதுவே ஒட்டுமொத்த சமுதாய மாற்றத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தும் என்பது தந்தை பெரியாரின் அடிப்படை நம்பிக்கை. இவரை ஒட்டிய ஆசிய நாடகம் என்ற நூலை இயற்றிய குன்னார் மிர்டால் என்ற சுவீடன் நாட்டை சார்ந்தவரும் நோபல் பரிசு பெற்றவருமான பொருளியல் அறிஞர், தெற்காசியாவில் புரட்சி அவசியம், ஆனால் இங்கு புரட்சி வராது, புரட்சியை வளர்த்தெடுக்கவும் முடியாது, ஏனென்றால் இங்கு ஆழமாக வேரூன்றி இருக்கும் சாதியும் மதமும் தான் காரணமாகும் என்று ஆய்வுரையாக பறைசாற்றுகிறார். ஆக பெரியார் ஈவேராவின் கருத்துப்படி சாதி ஒழிந்த சாதியற்ற சமுதாயம்தான் வர்க்கமற்ற சமுதாயத்திற்கு இட்டுச் செல்லும் என்பது நடைமுறை உண்மையாகும். எனவே சாதியற்ற சமுதாயத்தில் வர்க்க பேதம் ஒழிக்கப்பட வேண்டும். சமுதாய புரட்சிக்கு சாதிதான் சமுதாயத்தில் சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பது அடிப்படையான தேவையாகும். வர்ணாசிரம தத்துவமும் சாதி அமைப்பும். 1940-50களில் சென்னை மாகாணத்தில் பொதுவுடைமை கட்சி மிக முக்கிய எதிர்கட்சியாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அக்கட்சி வலுவிழந்து காங்கிரஸ், திமுக, அதிமுக பிரதான கட்சிகளாக பரிணமித்தன. இதற்கு காரணம் சாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, ஆலய நுழைவு உரிமை, இரட்டை குழாய் முறை உரிமை, இடஒதுக்கீடு போன்றவற்றில் கவனம் செலுத்தி போராடவில்லை. அது மட்டுமல்ல, வர்க்க போராட்டத்தை மட்டுமே நம்பி பொருளாதார சீர்திருத்தத்தில் ஈடுபட்டனர். அதாவது காரல் மார்க்சின் சோசியலிச தத்துவத்தின்படி அடிப்படை கட்டுமானத்தில், அதாவது உற்பத்தி முறையில் மாற்றம் செய்தால் மேல் கட்டுமானத்தில் உள்ள சாதி, மதம், பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றில் தேவையான மாற்றம் ஏற்படும் என்பது மார்க்சிய கொள்கையாகும். ஆனால் இந்தியாவிலும் தமிழகத்திலும் மக்கள் சாதி மத அடிப்படையில் தான் பெரும் திரளாக கூடுகின்றனரே அல்லாமல் வர்க்க அடிப்படையில் திரளுவதில்லை. அதனால் பொதுவுடைமை கட்சி வளரவில்லை. ஆங்கில நாட்டில் 1940களுக்கு முன்னர் 3 அரசு கட்சிகள் இருந்தன. அதாவது தொழிலாளர் கட்சி, பழமைவாதிகளின் கட்சி, மிதவாதிகளின் கட்சி என்று இருந்தன. இம்மூன்றில் மிதவாத கட்சி மறைந்துவிட்டது. மக்களின் தேவைக்கு ஏற்க அரசியல், சமூக, பொருளாதார கட்சிகள் இல்லை என்றால் அக்கட்சிகள் மறைந்துவிடும். அதை போல்தான் இந்தியாவில் சாதி ஒழிப்பில் முன்னிற்காத பொதுவுடைமை கட்சி வங்காளம், கேரளா, திரிபுரா போன்ற மாநிலங்களை தவிர பிற மாநிலங்களில் வளராமல் மறைய தொடங்கிவிட்டது. இதற்கு காரணம் சாதி அமைப்பின் வலுவான கட்டமைப்பு தான். சாதி கட்டமைப்பு பாதுகாப்பது ஆரிய பிராமணத்தின் அடிப்படை பணியாகும். வர்ணம் என்பது நிறமாகும். நிறத்தின் அடிப்படையில், அதாவது வெள்ளை நிறத்தை கொண்டவர்கள் ஆரியர் என்றும், கருப்பு நிறத்தை கொண்ட திராவிடர் என்றும், மஞ்சள் நிறத்தை கொண்ட மங்குளர் என்றும் ஆதியில் பாகுபடுத்தப்பட்டனர். பின்னர் காலப்போக்கில் தொழில் அடிப்படையில் சாதிகளாக சமூக பிரிவுகள் ஏற்பட்டன. அதுவே பின்னர் சாதிகளாக பரிணமித்தன. சாதி என்ற சொல் Tamil சொல் அன்று என்பது யாவரும் அறிவர். ஆக சாதியற்ற திராவிட Tamil சமுதாயத்தில் சாதி பிரிவுகளை நிலைநாட்டியவர்களில் ஆரிய சனாதிகள் என்பது வரலாறு. பகவத்கீதையில் கிருஷ்ணன் வர்ணத்தை தோற்றுவித்தம் தான் தான் என்றும் அதை தானே நினைத்தாலும் மாற்ற முடியாது என்றும் பறைசாற்றுகின்றார்.
மேலும் ரிக்வேதத்தில் 10வது அத்தியாயத்தில் பிராமணர் தலையிலும் சத்திரிய தோளிலும் வைசியர் தொடையிலும் சூத்திரர் பாதத்திலும் தோன்றினர் என்று கூறப்படுவது சாதி அமைப்பை உருவாக்கிய ஆரியர் சனாதனம் என்பது வரலாற்று உண்மையாகிவிட்டது. பாகவதத்தில் ஒரு பிராமணன் கொலையுண்டதை பற்றி எழுதுகையில் அடியில் வருமாறு குறிப்பிடப்படுகிறது. பிராமணனை கொலை செய்யும் எவனும் அவன் இறந்த பின்பு புழுவாகவோ அல்லது பூச்சியாகவோ தான் அடுத்த ஜென்மத்தில் பிறப்பான். பல தடவை புழு பூச்சி முதலிய ஜென்மங்களை எடுத்து அதன் பின் அவன் மனிதனாய் பிறப்பானானால் அவன் பறையன் என்ற ஜாதியிலேயே பிறப்பான். அப்படி பிறந்தாலும் 4 ஜென்மத்திற்கு அவன் குருடனாகவே பிறப்பான். ஆயினும் அவன் செய்த பாவத்தை ஒழிக்க வேண்டுமானால் 40,000 பிராமணருக்கு பிராமண போஜம், அதாவது உணவளித்தல் செய்விக்க வேண்டும். ஒரு பிராமணன் ஒரு சூத்திரனை கொலை செய்து விடுவானால் அந்த பாவத்தை நீக்குவதற்கு பிராமணன் காயத்ரி மந்திரத்தை 100 தரம் உச்சரித்தால் போதுமானது என பிராமணனுடைய சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது இந்திய கூறப்படுகிறது. ஆக ஒருவன் கர்ம வினையின் பயனால் தான் பார்ப்பனனாகவோ அல்லது பறையனாகவோ பிறக்கிறான் என்பது கர்மாவின் தத்துவமாகும். பல்வேறு மதங்களில் கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் நுணுகி ஆய்வு செய்தால் சமணம், பௌத்தம், கிறிஸ்துவம், இஸ்லாம் போன்றவற்றில் ஆத்ம கோட்பாடு இருந்தாலும் அவருக்கு ஆத்ம மறுபிறவி எடுத்துக் கொள்வதாக கோட்பாடு இல்லை. அதாவது ஆரிய வர்ணாசிரம அடிப்படையில் ஆத்மா கோட்பாடு இல்லை என்பது உண்மையாகும். இந்து என்றால் திருடன் என்ற பொருள் என்று கலைஞர் ஒரு முறை கூறினார். இதனால் இந்துத்துவவாதியிடமிருந்து கடும் எதிர்ப்பு விமர்சனம் வந்தன. ஹிந்து குஷ் மலையில் திருடர்கள் ஒளிந்து கொண்டிருந்திருந்து இந்த பெயர் திருடர்களுக்கு வழங்கலாயிற்று என்று வரலாற்று செய்தி உண்டு. அதனால் தான் கலைஞர் மீது விமர்சனம் செய்தாலும் வழக்கு தொடர்ந்து வெற்றியடைய முடியாது என்பதை அறிந்து இறுதியில் இந்துத்துவவாதிகள் வாழா இருந்துவிட்டனர். மேலும் ஆரியர்களின் பூர்வீக இடம் மேற்கு ஐரோப்பாவின் தெற்கு பகுதி என்று தற்போதைய ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற பகுதிகளை குறிக்கும் என்று. மேலும் அயர்லாந்து, ஈரான், ரஷ்யாவின் உஸ்பெகிஸ்தான் போன்ற பகுதியில் ஆரியர்கள் வாழும் இடங்கள் என்பர். பாலகங்காதர திலகர் பர்மாவில் சிறையில் இருக்கும் பொழுது எழுதிய கீதா ரகசிகா ஓ ஆரியன் என்ற நூலில் ரிக்வேதத்தில் நீண்ட காலம் சூரிய ஒளி இல்லாமல் இருப்பதை பாடல்களில் இருந்து எடுத்து காட்டுகிறார். இது இந்தியாவில் உள்ள தட்பவெட்ப காலநிலையில் இருந்து பெரும் வேறுபடுவதால் ரிக்வேத ஆரியர்கள் இந்தியாவிற்கு நுழைவதற்கு முன்னர் ரஷ்யா ஆர்டிக் பகுதியிலிருந்து வந்ததற்கான சான்று உள்ளதாக கூறுகிறார். காரல் மார்க்ஸ் தனது இந்தியாவை பற்றிய குறிப்புகள் கொண்ட கட்டுரையில் இந்தியாவில் உள்ள ஜாட்டு சமூக பிரித்தவர் ரோமர்கள் என்றும் பிராமணர்களை கிரேக்கர்கள் என்றும் குறிப்பிடுகிறார். ஆக வரலாற்றின்படி ஆரிய சனாதனர்கள் இந்தியாவில் குடியேறவில்லை என்றது வெளியிடமலை. பண்டித ஜவஹர்லால் நேரு எழுதிய இந்திய கண்டுபிடிப்பு என்ற புகழ்பெற்ற நூலில் ஆரியர்கள் இந்தியாவிற்கு வந்தபொழுது எதையும் கொண்டு வரவில்லை, என்றும், இங்கு வாழ்ந்து வந்த பூர்வீக குடிமகளான திராவிடம் இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டனர் என்றும், இங்குள்ள தத்துவங்களை தமது வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு ஏற்ப மாற்றி திருத்தமைத்துக் கொண்டனர் என்றும் கூறுகின்றார். கர்ம கோட்பாடு ஆரியன் கோட்பாடு அன்று என்றும் திராவிடர்களின் கோட்பாடுதான் என்றும் வரலாற்று ஆசிரியர் எஸ். எஸ். வில்சன் கூறுகிறார். நம்மில் பலருக்கு கர்ம கோட்பாட்டின் தோற்றுவாயும் அதில் ஒளிந்து கொண்டிருக்கும் மறைபொருள் என்ன என்பதும் தெரியாது. திராவிடரில் கர்மா கோட்பாடு என்பது மிகவும் எளிமையானது மட்டுமன்று யாவருக்கும் புரியக்கூடியதாகும். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதுதான். மேலும் கர்மம் என்ற சொல்லிற்கு செயல் என்ற சொல்லைத்தான் பொருளைத்தான் மேற்கொள்ள வேண்டும். ஆக ஒருவன் செயல்தான் அவனது இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருக்கின்றன. பெருமைக்கும் மேலே சிறுமைக்கும் தம் தம் கர்மமே கட்டளைக்கல் என்ற குறள் குறிக்கிறது. எக்காரணம் கொண்டும் ஒருவன் தான் செய்த செயலில் இருந்து விளைவில் இருந்து தப்பிக்க முடியாது என்பது திராவிடர் கர்மா கோட்பாட்டின் உள்ளடமாக்கும். ஆனால் இதே கர்ம கோட்பாடு எப்படி ஆரியமயமாக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமாகும். ஆரிய சனாதனிகள் அதி புத்திசாலித்தனமாகவும் அதி மேதாவித்தனமாகவும் கர்ம கோட்பாட்டை தங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்து விட்டனர். இதற்கு உழைக்கும் வர்க்கமான திராவிடர்கள் பலிகடா ஆயினர். இது வரலாற்றில் நடந்துவிட்ட மாபெரும் மோசடியாகும். திராவிடர் கர்மா கோட்பாடு, அதாவது ஒருவனுக்கு ஒவ்வொருவனும் தான் செய்த செயலுக்கு விளைவு பொறுப்பாவான் என்பதை ஆரிய சனாதனிகள் வர்ணாசிரம தத்துவத்தை நியாயப்படுத்துவதற்கு எவ்வாறு திருத்தி அமைத்துள்ளனர் என்பதற்கான விளக்கம் மிகவும் அவசியமாகும். இந்தியாவில் புதிதாக குடியேறிய ஆரியர்கள் சமூக அளவிலும் அரசியல் அளவிலும் ஆளும் சக்தியாக மாறி அதிகார கட்டமைப்பில் தம்முடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்ளவும் இன உயர்வை நிலைநாட்டவும் திராவிடர்களின் அடிமைத்தனத்தையும் சுரண்டலையும் இழிவையும் சாதி கொடுமைகளையும் நியாயப்படுத்த ஆத்மா கோட்பாட்டை தந்திரமாக பயன்படுத்தியுள்ளனர் என்பது வியக்கத்தக்க உண்மையாகும். பகவத்கீதை கௌதம் புத்தரின் வினய பீடகாவிலிருந்து மறுபதிப்பு செய்யப்பட்டது என்று அண்ணல் அம்பேத்கர் குறிப்பிட்டுள்ளார். இவரது கூற்று ஆரியர்கள் தம் இனப்பிழைப்பிற்கு எல்லா திராவிட தத்துவங்களையும் புதிய வடிவில் மாற்றி அமைத்துக் கொண்டுள்ளனர் என்பதை பறைசாற்றுகிறது. பாரதத்தில் குருட்சேத்திரத்தில் போரில் கண்ணன் அர்ஜுனனிடம் வன்முறையை பண்படுத்த போதிப்பதில் ஆத்மா கோட்பாடு உள்ளடங்கி இருக்கிறது. அறிந்து கொள்ள முடியும், அடைந்து இருப்பது என்பதை அறிந்து கொள்ள முடியும். குருஷேத்திரத்தில் தனக்கு எதிரில் உள்ள கௌரவப்படையில் உள்ள உற்றார் உறவினர்கள் எப்படி கொல்வது என்று அர்ஜுனன் வினா எழுப்பும்.